இப்போ இந்த சம்மில் பாருங்கள், சராசரி தான். இதில் வந்துட்டு இது ஒரு மெத்தடு. இதில் என்ன கேள்வி கேட்டிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி கூடும் குறையும் அந்த மாதிரி ஏதாவது வரும். என்னென்னா, 5 எண்களின் சராசரி 20, அதிலிருந்து ஒரு எண்ணை நீக்கினால் சராசரியிலிருந்து 5 குறைகிறது எனில் நீக்கப்பட்ட எண் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. சரி, ஆக்சுவல் சராசரி ஃபார்முலா என்ன? X bar equal to summation x divide by n. இப்போ என்ன கொடுத்துருக்குறாங்க கேள்வியில் பாருங்கள், சராசரி என்னன்னு கொடுத்துட்டாங்க. சராசரி என்ன 20ன்னு கொடுத்துருக்குறாங்க. சராசரியோட வேல்யூ. மொத்தம் எண்ணிக்கை என்னன்னு கொடுத்துட்டாங்க. இது என்னது சராசரி? இது எப்படி எழுதிக்கலாம்? சராசரி மொத்த கூடுதல் டிவைட் பை இது எண்ணிக்கை. இப்போ நம்ம இதை ஃபார்முலா எழுதிட்டோமா? இப்போ இந்த சம்மில் பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க, சராசரி எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிச்சிக்கணும், இவங்க கொடுத்துருக்க இந்த ஃபஸ்ட்டு கேள்வி என்னன்னு பாருங்கள். 5 எண்களின் சராசரி 20ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ 5 எண்களின் சராசரி 20ன்னு கொடுக்கும்போது 20 கொடுத்துட்டாங்க, மொத்த கூடுதல் கொடுக்கல, டிவைடட் பை எண்ணிக்கை கொடுத்துட்டாங்க 5ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன கொடுக்கல, மொத்த கூடுதல் கொடுக்கலையா? அப்போ இந்த சமேசன் எக்ஸு கொடுக்கல. இது நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து மொத்த கூடுதல் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ இந்த 5 டினாமினேட்டரில் இருக்குதா, நியூமரேட்டரில் போச்சுன்னா மல்டிப்ளிகேஷன் ஆயிடுமா? இப்போ சமேசன் எக்ஸ் ஈக்குவல் டு 20 இன்ட்டு 5, இதை பெருக்குனா 100, இது வருதா? இது ஒரு சமேசன் எக்ஸ். இப்போ இது நம்ம மொத்தமாக வந்து எல்லாத்துக்கும் கண்டுபிடிக்கல, இந்த ஒரு லைனுக்கு மட்டும்தான். இவங்க என்ன கொடுத்துட்டாங்க, எண்ணிக்கை கொடுத்துட்டாங்க, சராசரி கொடுத்துட்டாங்க. ஆனால் என்ன கொடுக்கல, மொத்த கூடுதல் கொடுக்கல. இப்போ அதிலிருந்து ஒரு எண்ணை நீக்கினால், எண்ணெய் நீக்கிறாங்களாம், 5லேருந்து 1 கழியுது. அப்போ 5லேருந்து 1 போச்சுன்னா 5 - 1 4. எண்ணெய் நீக்கினால் சராசரியில் 5 குறையுதாமா. அதிலிருந்து 1 நீக்கும் போது சராசரி 20 இருக்குதா, அதுலேருந்து இப்போ 5 குறையுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ 4 இது வந்துட்டு 20 - 5, 5 குறையுதுன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ 20 - 5 என்னது 15, இதை சொல்கிறாங்க. இப்போ இதுக்கான வந்து மொத்த கூடுதல் என்னன்னு கண்டுபிடிக்கணும். சரி, புரியுதா உங்களுக்கு? இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதிலிருந்து ஒன்று எண்ணெய் நீக்கிறாங்க, 5லேருந்து அதாவது ஒன்று கழிச்சு, 5லேருந்து 1 கழிச்சிக்கணும். அப்போ 4 அதே தான். இப்போ இதே ஃபார்முலா மாதிரி தான். இப்போ என்ன சராசரி என்ன கொடுத்துட்டாங்க, இவங்க சராசரி கொடுத்துருக்காங்க எவ்வளோன்னா சராசரியில் வந்துட்டு 5 குறையுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 5 குறைஞ்சிச்சுன்னா என்ன போட்டிருக்கோம் இங்கே? 15ஆ? 15 ஈக்குவல் டு அதே மாதிரி சமேசன் எக்ஸு டிவைட் பை இங்கே வந்துட்டு என்ன நம்ம 5லேருந்து 1 குறையுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 4. அப்போ சமேசன் எக்ஸ் ஈக்குவல் டு 15 இன்ட்டு 4 equal to 60. இப்போ நம்ம இந்த ரெண்டு வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இது ஒரு வேல்யூ, இது ஒரு வேல்யூ. இப்போ இதனுடைய ஆக்சுவல் ஆன்சர் என்ன அப்படின்னா இது ரெண்டையும் கழித்து என்ன வருதோ அதுதான் answer. Summation x equal to 100 minus 60. எப்பயும் இந்த பெரிய நம்பர்லேருந்து தான் சின்ன நம்பரை கழிக்கணும், ஏன்னா மைனஸில் ஆன்சர் வரக்கூடாது. சரியா? இப்போ கழிச்சா 40. சமேசன் எக்ஸ் ஈக்குவல் டு 40. இப்போ நீக்கப்பட்ட எண் என்னன்னு கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அது வந்துட்டு 40. இதை இந்த சம்மை இப்படியே போட்டுக்கலாம். இன்னொன்று இதுக்கான ஷார்ட்கட் என்னென்னா இன்னொரு ஃபார்முலா இருக்குது, அதை பார்க்கணும். ஷார்ட்கட்டு இல்லைன்னா இதே மாதிரி இன்னொரு ஃபார்முலா, சராசரி ப்ளஸ் எண்ணிக்கை ப்ளஸ் கூடும் ஆர் குறையும், கூடும் ஆர் குறையும் இன்ட்டு சராசரியோட டிஃப்ரென்ஸு, சராசரி டிஃப்ரென்ஸு. இதுதான் இதனுடைய ஃபார்முலா. இப்போ இந்த கேள்வி பாருங்கள். 5 எண்களின் சராசரி 20ன்னு கொடுத்துட்டாங்க. 20ன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ சராசரி எவ்வளோ? 20. இந்த ஃபார்முலாவில் அப்படியே அப்ளை பண்ணலாமா? இப்போ சராசரியில் 20ன்னு போடுறோம். ப்ளஸ் எண்ணிக்கை எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? எண்ணிக்கை சம்மில் 5ன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் எண்ணிக்கை. 5 எண்கள்னு கொடுத்துருக்காங்களா, அதுதான் எண்ணிக்கை 5. இப்போ வந்துட்டு 5. இப்போ வந்துட்டு கூடும் ஆர் குறையும்னு சொல்லியிருக்காங்களா? இதுக்கு அர்த்தம் என்னென்னா, இப்போ என்ன சொல்லியிருக்காங்க இந்த சம்மில்? அதிலிருந்து ஒரு எண்ணை நீக்கினா, நீக்கிறதுனா குறையிறது தானே அர்த்தம். அப்போ ஒரு எண்ணை நீக்கினால் அப்படின்னா 5ல் எவ்வளோ போகுது? ஒரு எண்ணை நீக்கினா, ஒரு எண்ணை நீக்கினால் அப்போ 5 மைனஸ் 1, இங்கே ப்ளஸ் வராது, 5 மைனஸ் 1 இன்ட்டு சராசரி டிஃப்ரென்ஸ் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. சராசரி டிஃப்ரென்ஸ்னால் என்னென்னா, இப்போ இங்கே வந்து சராசரி 20ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க? அதுலேருந்து ஒரு எண்ணை நீக்கிட்டாங்கன்னா 5 குறையுதுன்னு சொல்கிறாங்க. 5 குறையுதுன்னா சராசரி வந்து 5 நம்ம இந்த இடத்துல வந்து 5ன்னு போட்டுறக்கூடாது. இங்கே என்ன போடணும்னா ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு சராசரி. ஃபஸ்ட்டு சராசரி என்ன? 20ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ 20 5 குறையுதுன்னு சொல்லியிருக்காங்களா? இப்போ மைனஸ் 15, 20ல் 5 போச்சுன்னா 15 தானே? இப்போ இதுக்கு ஆன்சர் என்ன? 5. இதை தான் எடுத்து போடணும். ஏன்னா இங்கே ஏன் இதை நான் சொல்கிறேன்னா வேறு நம்பர் கூட வரலாம், மாறி வரலாம், அதனால். இப்போ இன்ட்டு 5. இப்போ இதுக்கான சம்ம சால்வ் பண்ணி பார்க்கலாம். 4 இன்ட்டு 5, இப்போ 20 ப்ளஸ் 4 5 20 இன்ட்டு 40. இதுதான் வந்து இதனுடைய ஆன்சரு. இப்படியே ஷார்ட்கட்டில் போட்டுக்கலாம். இப்போ கரெக்டாக இதுலேயும் இப்படி ஒரு மெத்தட்லேயும் இதுதான் சராசரியோட ஃபார்முலா வச்சு இப்படியே போட்டுக்கலாம். இப்படி எண்ணிக்கை கூடுமா குறையும்னு இப்போ ஸ்டூடெண்ட்ஸு ஸ்டாஃபெல்லாம் வச்சு இந்த மாதிரி சம் கொடுக்கறதுக்கு இந்த ஃபார்முலா வந்து ஈஸியாக இருக்கும். இப்படியே போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு சம் இதே மாதிரி பார்க்கலாம். சரி, இப்போ இந்த சம் பார்க்கலாம். ஒரு கிரிக்கெட் வீரர் 15 ஆட்டங்கள் பெற்ற ஓட்டங்களின் சராசரி 85ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒரு ஆட்டத்தில் எத்தனை ஓட்டங்கள் எடுத்தால் அவரது சராசரி 86ஆக மாறும்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ ஃபார்முலா என்ன சராசரிக்கு? X bar equal to summation x divide by என்ன. இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? சராசரி கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு கிரிக்கெட் வீரர் 15 ஆட்டங்கள்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்துட்டு எண்ணிக்கை 15ன்னு கொடுத்துட்டாங்க. நீங்கள் பெற்ற ஓட்டங்களின் சராசரி 85ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மறுபடியும் சமேசன் எக்ஸ் தான் கேட்டிருக்காங்க. சமேசன் எக்ஸு வச்சுட்டு இந்த டினாமினேட்டரில் இருக்க 15 இந்த பக்கம் போனால் நியூமினேட்டர் போனால் மல்டிப்ளிகேஷனில் போயிடும். இப்போ 85 இன்ட்டு 15 மல்டிப்ளை பண்ணால் 85 இன்ட்டு 15, 5 25, மீதி 2, 8 5 40, 42, மல்டிப்ளை பண்ணால் 85, 5 7 12, இப்போ 1275. இது ஒரு இது. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? அடுத்தது அடுத்த ஒரு ஆட்டத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு ஆட்டம் ஆடுறாங்க. அப்போ எத்தனை ஓட்டங்கள் எடுத்தால் அவரது எண்ணிக்கை அவரது சராசரி 86ஆக மாறும்னு கேட்டிருக்காங்க. இப்போ அடுத்த ஒரு ஆட்டம்னா என்ன சொல்லியிருக்காங்க? எண்ணிக்கை வந்து எக்ஸ்ட்ரா இப்போ ஆகும். இப்போ இங்கே 15 ஆட்டம் விளாண்டுருக்காங்க இங்கே ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்களா? அப்போ அடுத்த ஒரு ஆட்டம்னா அடுத்த ஒரு ஆட்டம்னு வந்துச்சுன்னா 16. அப்போ இங்கே என்ன வரும்? மறுபடியும் டிவைட் பை இங்கே 16 எண்ணிக்கை தானே கொடுத்துருக்காங்க, அதனால தான் இங்கே 16, இங்கே வந்து 16 போட்டாச்சு.
16. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? எத்தனை ஓட்டங்கள் எடுத்தால் சராசரி 86ஆக மாறும்? இப்போ சராசரி என்ன? 86ன்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் சமேசன் எக்ஸே தான் கேட்குறாங்க. இது ஈஸி தான். சமேசன் எக்ஸ் ஈக்குவல் டு 86 இன்ட்டு 16. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணிக்கலாமா? 86 இன்ட்டு 16, 6 6 36க்கு 6 மீதி 3, ஐ எட்டு 40, 6 8 48, 48 48 3 6 16, சரி 86, 6 7 13 சொல்லிட்டு 1376. இது வருதா? மல்டிப்ளை பண்ணிட்டா இப்போ இது ரெண்டையும் இந்த ரெண்டு, இப்போ இது ரெண்டையும் கழிச்சா எப்பயும் பெரிய நம்பர்லேருந்து தான் சின்ன நம்பரை கழிக்கணும். ஏன்னா ஆன்சர் மைனஸில் வரக்கூடாது. மைனஸில் ஏன்னா ஆப்ஷனே கொடுக்கல, அதனால். இப்போ 1376 சமேசன் எக்ஸு மைனஸ் 1275, இது ரெண்டையும் கழிச்சா என்ன ஆன்சர் வரும்? கழிச்சு பார்க்கலாமா? 1376, 1275, இது 1, 7ல் 7 போச்சுன்னா 0, இங்கே 13ல் 11 போச்சுன்னா 1, 101 ஆன்சரு. சமேசன் எக்ஸு இதுதான் ஆன்சர். இப்போ இங்கே ஆப்ஷன் பாருங்கள், 171, 100, 186, 101 இங்கே இருக்குது. இப்போ இதுதான் ஆன்சர். இப்போ இதே என்ன மெத்தடில் போடலான்னு நான் சொல்லியிருக்கேன்? சராசரி, இது ஷார்ட்கட்டு. இது ஷார்ட்கட்டு இல்லைன்னா இன்னொரு ஃபார்முலா. சராசரி ப்ளஸ் எண்ணிக்கை, எண்ணிக்கை ப்ளஸ் ஆர் மைனஸ் ப்ளஸ் கூடும் ஆர் குறையும். குறையும்னு கொடுத்துட்டாங்களா? இப்போ இங்கே என்ன மல்டிப்ளேயில் வரும்? சராசரியோட டிஃப்ரென்ஸு. போட போட உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும், சராசரியோட டிஃப்ரென்ஸு. இப்போ ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க? சம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு கிரிக்கெட் வீரர் 15 ஆட்டங்கள் பெற்ற ஓட்டங்களின் சராசரி இங்கே 85ன்னு இங்கே கொடுத்துருக்கான். ஃபர்ஸ்ட் லைன் ஃபஸ்ட்டு நம்ம ஃபுல்லாகவே படித்து பார்க்கணும். ஃபஸ்ட் லைனு இது ஃபுல் ஸ்டாப் வச்சு ஒவ்வொரு லைன் அடுத்தடுத்த லைனு, ஃபஸ்ட்டு லைனில் என்ன சொல்லியிருக்காங்க, செகண்ட் லைனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு படித்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ப்ரொசீஜர் அப்ளை பண்ணணும். இப்போ சராசரி 85ன்னு கொடுத்துருக்காங்களா? நமக்கு ஃபார்முலாவில் என்ன கேட்டிருக்காங்க? ஃபஸ்ட்டு சராசரி 85 ப்ளஸ் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. எண்ணிக்கை எத்தனை இருக்காங்க? மொத்தம் ஒரு கிரிக்கெட் வீரர் 15 ஆட்டங்கள்னு சொல்லியிருக்காங்களா? மொத்தம் 15 ஆட்டங்கள்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் எண்ணிக்கை. இப்போ 15 ப்ளஸ் ஆர் மைனஸு. இங்கே வந்து கூடும் ஆர் குறையும்னு சொல்லியிருக்காங்க. என்ன கூடும் இங்கே கேட்டிருக்காங்கல்ல, அடுத்த ஒரு ஆட்டத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக எக்ஸ்ட்ரா ஒரு ஆட்டம் விளாட்றாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு ரவுண்ட் விளாட்றாங்களா? அப்போ +1 சராசரியோட டிஃப்ரென்ஸு +1 இங்கே போட்டாச்சு. 15 எண்ணிக்கை 15, எக்ஸ்ட்ரா ஒரு ஆட்டம் ஆடுனா 86ஆக மாறுதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. எத்தனை ஓட்டங்கள் எடுத்தால் அவரது சராசரி 86ஆக மாறும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 86னா சராசரியோட டிஃப்ரென்ஸ் தானே இந்த இடத்துல போடணும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், 85 86க்கு டிஃப்ரென்ஸ் என்ன, 1. இது கழிச்சா எவ்வளோ வருது, அதுதான் சராசரி டிஃப்ரென்ஸ். டிஃப்ரென்ஸ்னால் என்ன, கழிக்கிறது. 86 மைனஸ் 85, அப்போ என்னது 1. இதுதான் இங்கே சராசரி டிஃப்ரென்ஸில் இங்கே போடணும். இப்போ இன்ட்டு 1. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணி பார்க்கலாமா? 85 ப்ளஸ் இங்கே 16, 85 ப்ளஸ் 16 11, மீதி 1 10, அப்போ 101. இந்த மாதிரி கூடும் ஆர் குறையும்னு இந்த ஃபார்முலாவில் போட்டால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது இந்த மெத்தடு ஈஸி தான், ஆக்சுவல் ஃபார்முலா படி இதுவும் ஈஸி தான். இல்லைன்னா நீங்கள் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணியும் போட்டுக்கிட்டால் இன்னும் ஈஸியாக தான் இருக்கும். இந்த இடத்துல சராசரியோட டிஃப்ரென்ஸு, சராசரி ஃபஸ்ட்டு சராசரி என்ன, செகண்ட் சராசரியோட டிஃப்ரென்ஸ் ரெண்டு நம்பரையும் கழித்து என்ன வருதோ அந்த நம்பர் தான் இந்த இடத்துல போடணும். இப்போ 2 வந்துச்சுன்னா 2 போட்டு இங்கே வந்து 16 இன்ட்டு 2ன்னு வரும். அப்போ 32 போட்டு நம்ம ஆன்சர் மாற்றணும். இங்கே 1 தானே வருதுன்னு போடாமல் விட்டுறாதீங்க, ஏன்னா கடைசியில் வேறு ஒரு சம்மாக வந்துச்சுன்னா கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் சம்மு, அதை நீங்கள் பார்த்து சால்வ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் ஆன்சர் சொல்லுங்கள். இப்போ இந்த சம் பாருங்கள், இதுதான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்கு. ஒரு வகுப்பில் உள்ள 28 மாணவர்களின் சராசரி வயது 16. ஆசிரியர் வயதை சேர்க்கும் பொழுது சராசரியில் 1 கூடுகிறது எனில் ஆசிரியரின் வயது என்ன? இந்த சம்மை சால்வ் பண்ணிவிட்டு
இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது சம்மந்தமான டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.